சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.
கோயம்புத்தூர்ல ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற சங்கர் திருச்சியிலிருந்து கோயம்புத்தூருக்கு தன்னுடைய ஃபேமிலியை கூட்டிக்கிட்டு பஸ்ஸில் போயிட்டு இருக்காருங்க. அப்போ பஸ்ஸை என்ன பண்ணுறாங்கன்னா, கோயம்புத்தூர் ஹைவேல ஒரு ஹோட்டலில் மதிய உணவிற்காக நிறுத்துறாங்க. அந்த ஹோட்டல் வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வயது இருக்கும் ஒரு பெரியவர் என்ன பண்ணுறாருன்னா, கையில் ஸ்டிக்கர் லைட் வச்சிருக்காரு, வாயில விசில் வச்சுக்கிட்டு போற வர வண்டிகளெல்லாம் எங்கள் ஹோட்டலுக்கு சாப்பிட வாங்கன்னு சொல்லி அசைச்சு அசைச்சு காட்டிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வயசு அதிகமாக இருக்கிறதாலேயோ நின்றுக்கிட்டே இருக்கிற காரணமோ என்னன்னு தெரியலைங்க, அவர் காலெல்லாம் வலி தாங்காம கால் மாறி மாறி நின்றுக்கிட்டே இருக்காரு. ரொம்ப நேரமா இதை இந்த சங்கர் கவனிச்சுக்கிட்டே இருக்காருங்க. சங்கர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய ஃபேமிலியோட அந்த ஹோட்டலுக்குள்ள போயிட்டு சாப்பிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு வெளியே வந்து பார்க்கும்போது அந்த பெரியவர் அதே இடத்துல தான் நிற்கிறாரு. அவரு காலை மாத்தி மாத்தி வச்சுக்கிட்டு போற வர வண்டியெல்லாம் மறிச்சுக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு ஹோட்டலுக்கு சாப்பிட வாங்கன்னு சொல்லி மறிச்சு மறிச்சு காட்டிட்டு இருக்காரு. வெயில் பார்த்தீங்கன்னா மண்டையை பொளக்குதுங்க. இந்த பெரியவர் வெயில் தாங்க முடியாம மொட்டை வெயில நின்றுக்கிட்டு சில டைம் கூப்பிட்டுட்டு இருக்க பார்த்து இந்த சங்கர் மனசு பத பதச்சு போறாரு. என்ன இது பெரியவர் இப்படி வந்து வேலை செய்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சங்கர் இந்த பெரியவர்கிட்ட போய் மெல்ல பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஐயா, நான் உங்களை ரொம்ப நேரமா பாக்குறேன், படு வெயில்ல மொட்டை வெயில்ல நின்றுக்கிட்டு போற வர வண்டியெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறீங்க. ஏன் நீங்க இந்த வேலையை பாக்குறீங்க? பேசாம ஹோட்டல்லேயே ஏதாவது ஒரு நல்ல வேலையா பார்த்து செய்யலாம்ல, நீங்க ஏன் இந்த வேலை செய்றீங்க அப்படின்னு கேட்கறாரு. அதுக்கு அந்த பெரியவர் சொல்றாரு, இல்ல தம்பி, எனக்கு ஹோட்டலுக்குள்ளலாம் ஒரு வேலையும் தெரியாது, முன்ன பின்ன அனுபவம் இல்லை, எனக்கு இந்த வேலை தான் தெரியும், அது இந்த வேலை வந்து எனக்கு யாரும் சொல்லித்தர அவசியம் இல்லை, கையை காட்டினா வண்டி நிற்க போகுது, இல்லைன்னா அவங்க போட்டு போக போறாங்க, என்ன இந்த மொட்டை வெயிலில் நிற்கணும், அதான் ஒரு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு அந்த பெரியவர். அப்புறம் சங்கர் வந்த பஸ் எடுக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சுங்க. இவர் என்ன பண்றாருன்னா, அந்த பெரியவர்கிட்ட கூப்பிட்டு ஒரு நூறு ரூபாய் கையில கொடுத்து இதை வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அதை கவனித்த அந்த பெரியவர் சொல்றாரு, நான் மொல்ல சிரிச்சுட்டே சொல்றாரு, வேணாம் சார் அப்படின்னு சொல்றாரு. ஏங்க நான் கொடுத்தா வாங்கிக்க மாட்டீங்களா? இதை பரிதாபமா எடுத்துக்காதீங்க, என்னுடைய உங்களுடைய பையன் கொடுத்ததை நினைச்சிக்கங்க, தயவுசெய்து வச்சுக்கிங்கன்னு சொல்லி எவ்வளவு கெஞ்சி பார்க்கறாரு. இல்லைங்க அந்த அம்மா கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி சங்கரோட ஒய்ஃபை காட்டுறாரு. சங்கரோட ஒய்ஃப் வந்து இவருக்கு ஆனா உண்மையாலுமே காசு தரல. இவருக்கு என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம யாருக்கிட்டையும் கை நீட்டி காசு வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தால ஏதோ ஒரு அம்மா கொடுத்ததான்னு சொல்லி சங்கரோட ஒய்ஃபை கையை காட்டி அந்த அம்மா எனக்கு கொடுத்துட்டாங்க, அதே போதும் நீங்க வச்சுக்கிங்கன்னு சொல்லி இந்த தாத்தா வந்து பெருந்தன்மையா சொல்றாரு. தான் கஷ்டப்பட்டாலும் அடுத்தவங்கள்ட்ட இருந்து கை நீட்டி காசு வாங்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த பெரியவர் ரொம்ப தீவிரமா இருக்கிறத பார்த்து சங்கர் ரொம்பவும் நெகிழ்ந்து போயிடுறான். அந்த பெரியவரை விட்டு சங்கருக்கு போகவே மனசு வரலைங்க. அந்த சங்கர் அந்த பெரியவர்கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறான். ஐயா உங்க பேர் என்னங்க அப்படின்னு கேட்கவும் அவர் என் பேரு முருகேசன் தம்பி அப்படின்னு சொல்றாரு. சரிங்க, ஊர்ல என்ன வேலை பார்த்தீங்க அப்படின்னு கேட்கவும் நான் விவசாயம் பார்த்தேன் தம்பி. எத்தனை வருஷமா இங்கே வேலை செய்றீங்க? நாலு வருஷமா இங்கே செய்யறேன் தம்பி. அப்புறம் ஏங்க விவசாயத்தை விட்டுட்டு இங்கே வந்துட்டீங்க அப்படின்னு கேட்கவும் அந்த பெரியவர் கண்ணு ரொம்பவும் கலங்கி போயிடுச்சு. அந்த பெரியவர் சங்கர்கிட்ட இருந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அவரின் முழு கவனமும் சாலையில செல்லும் வண்டிகளை அவ்வப்போது அழைப்பதிலே குறியா இருந்ததுங்க.
எனக்கு திருநெல்வேலி பக்கம் தம்பி, ஒரு கிராமம். எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க. எனக்கு முழுசா விவசாயம் மட்டும்தான் தெரியும், வேற வேலை எதுவுமே தெரியாது. ஆனா மழை இல்லாம விவசாயம் எல்லாம் பாழா போச்சு சார். நானும் முடிஞ்ச வர கடனை உடனே வாங்கி என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றும் விளங்கல. கடைசி வரைக்கும் கடவுளுக்கு தண்ணியே தரணும்னு சொல்லி மனசே வரலைங்க. அதனால விவசாயம் எல்லாம் பொய்த்து போயிடுச்சு. என் நிலத்தை வெறுமனே போட்டு வச்சிருக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். கடனும் அதிகமாயிடுச்சு. அதனால என் நிலத்தை வித்துட்டு கடனெல்லாம் அடைச்சிட்டு மீதி பணத்தை வச்சு என் பொண்ணுக்கு ஒரு வழியா கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு அந்த பெரியவர் சொல்லவும் சங்கர் கேட்கறான், சரிங்க ஐயா, உங்களுக்கு ஒரு பையன் இருக்கான்னு சொன்னீங்களே, அந்த பையனை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு நீங்க வீட்டுல உட்காந்து சாப்பிடலாம்ல, ஏன் இந்த வெயில்ல வந்து கஷ்டப்படணுமா, இவ்வளோ வயசாயிடுச்சு, நீங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே அப்படின்னு சொல்லவும், இல்லை தம்பி, என் பையன் ரொம்ப நல்லா படிக்கிற பையன், என்னுடைய வறுமைக்காக என் பையனோட படிப்பை நான் பாதிக்க விரும்பல, அதனால அவனை படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்து வேலைக்கு சேர்ந்தேன். இங்கே வந்து மூணு வேளை சாப்பாடு, தங்கறதுக்கு இடம், மாசம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் தராங்க. இந்த வேலையை பார்த்துக்கிட்டே தான் என் பையனை இன்ஜினியரிங் படிக்க வச்சேன். அவனும் நல்லா படிப்பு முடிச்சுட்டு போன மாசம்தான் என் பையன் கோயம்புத்தூர்ல வேலைக்கு சேர்ந்திருக்கான் அப்படின்னு அந்த பெரியவர் சொல்றாரு. உண்மையிலுமே சங்கருக்கு அந்த பெரியவரை நினைச்சு ரொம்பவும் பெருமையா இருக்கு. இந்த வயசுலயும் தன்னுடைய மகனை படிக்க வச்சு ஆளாக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த பெரியவரை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறான். உடனே அந்த பெரியவர்கிட்ட கேட்கறான், ஏன் பெரியவரை, உங்க பையன் தான் போய் வேலைக்கு போயிட்டான்ல, நீங்க இந்த வேலையை விட்டுட்டு வீட்டுல போய் இருக்கலாம்ல, ஏன் இன்னும் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு கேட்கவும், கண்டிப்பா போவேன் தம்பி, என் பையனும் சொல்லிட்டான், நீ கஷ்டப்பட்டது போதும்பா, வந்துடு, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். ஆனா இன்னும் கொஞ்சம் கடன் இருக்கு, அதையும் அடைச்சிட்டு ஊருக்கு போயிடுவேன் சார் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, இன்னும் எவ்வளவு கடன் இருக்கு பெரியவரை, அது வரைக்கும் நீங்க இன்னும் கஷ்டப்படணுமா, பேசாம உங்க பையன்ட்டு அந்த கடனை ஒப்படைச்சிட்டு நீங்க போயிடலாம்ல அப்படின்னு கேட்கவும், இல்ல தம்பி, என் கடனை நான் தான் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி வைராகியமா சொல்றாரு. உண்மையிலுமே சங்கருக்கு மறுபடியும் அந்த பெரியவரை ஆச்சரியமா பாக்குறான். சரி பெரியவரை, உங்களுக்கு உண்மையிலுமே நல்ல மனசு, உங்களுக்கு கடவுள் உதவி பண்ணுவாரு, கடவுள் இருக்காரு பெரியவரை, இனி எல்லாமே உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லவும் அந்த பெரியவர் பயங்கரமா சிரிக்கிறாரு. சங்கருக்கு ஒண்ணுமே புரியல, ஏன் இந்த பெரியவர் நான் வந்து கடவுள் இருக்காருன்னு சொன்னவொடனே எப்படி சிரிக்கிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்பவும் குழம்பி போய் நிற்கிறான். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஹோட்டல்ல இருந்து ஒரு பையன் வந்து அந்த பெரியவர்கிட்ட ஏதோ சொல்லவும் அந்த பெரியவர் ரொம்ப சந்தோஷமாகறாரு. கொஞ்ச நேரம் உட்கார சொல்லியிருக்காங்க போல அந்த முதலாளி. உடனே சரி தம்பி, நீங்க கிளம்புறீங்களா என்ன அப்படி கேட்கவும், ஆ சரி பெரியவரை, உங்கள்கிட்ட பேசும்போது எனக்கு ஆர்வமா இருக்கு, பஸ்ஸும் இன்னும் எடுக்கல போல, இன்னும் கொஞ்ச நேரம் உங்கள்கிட்ட பேசலாம் போல இருக்கா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். சரி தம்பி, அதுக்கு என்ன பேசுங்க, இப்படி வாங்க ஓரமா நிழல் நில்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த சேர் எடுத்து போட்டு உட்கார்றாரு. இவரும் பேசிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அப்போ அந்த பெரியவர் சொல்ல சொல்ல சங்கருக்கு இன்னமும் அவரை பத்தி ஆச்சரியம் தாங்க முடியலைங்க. உடனே சங்கர் சொல்றான் அந்த பெரியவர்கிட்ட, ஏன் பெரியவரை, கடவுள் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, நான் கடவுள் இருக்காருன்னு சொல்லவும் நீங்க அப்படி சிரிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கவும், கடவுளா, அவனா ஒரு கொடுமைக்காரன் தம்பி, கடவுள்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முகம் தெரியாத என்னை நம்பி இந்த வேலையை தந்து நான் வேலைக்காரன் தானேன்னு சொல்லி பார்க்காம இதோ இந்த வயசானவனுக்கு கால் வலிக்குமேன்னு சொல்லி உட்கார சேர் தர சொல்றாரே என் முதலாளி, அவரு தான் எனக்கு கடவுள். உங்க அப்பா ஏன் இப்படி கஷ்டப்படணும், பேசாம நம்ம கூட வந்துட சொல்லு, கூழோ கஞ்சியோ நம்ம இருக்கிறத பகிர்ந்து கொடுத்துக்கிட்டு நம்ம கடைசி காலத்துல அவர் சந்தோஷமா வச்சுக்கலாம்னு சொல்லி என் பொண்ணையும் சந்தோஷமா வச்சிருக்காரு என் மாப்பிள்ளை, அவரும் ஒரு கடவுள் நான் எப்படியாவது கடனை அடைச்சிருவேன்னு சொல்லி என்னை நம்பி கடன் கொடுத்தவங்கெல்லாம் என்னை தொந்தரவு பண்ணாம இருக்காங்களே, அவங்களே எனக்கு ஒரு பெரிய கடவுள். இங்க வந்து என்னையும் ஒரு சக மனுஷனா மதிச்சு அப்பப்ப ஆதரவா பேசுற உங்களை மாதிரியே இங்க வர்ற கஸ்டமர் எல்லாம் எனக்கு ஒரு கடவுள் தான் சார் அப்படின்னு சொல்லி கடவுளுக்கான லிஸ்ட்டை தராரு அந்த பெரியவர். கடவுள்னு ஒருத்தன் இருந்திருந்தா ஊருக்கே சோறு போட்ட என்ன இப்படி நடு ரோட்ல நிக்க வச்சு போற வரவங்களெல்லாம் சாப்பிட வாங்கன்னு சொல்லி கூப்பிட வச்சிருப்பானா அப்படின்னு இந்த பெரியவர் சொல்றாருங்க. உண்மையாலுமே சங்கருக்கு அந்த பெரியவரை நினைச்சு ரொம்ப பெருமையா இருக்குங்க. பஸ் கிளம்பிடுச்சு. சங்கர் பஸ்ல ஏறிக்கிட்டு அந்த முருகேசன் தாத்தா கிட்ட போயிட்டு வரேன் தாத்தான்னு சொல்லி தலை வணங்கி கும்பிடுறான். ஒவ்வொரு வீட்டுக்குமே இது போன்ற தகப்பன் சாமிகள் நிறைய பேர் இருக்கத்தான் செய்யறாங்க. நமக்கு தான் எப்பவுமே கும்பிடவோ நினைத்து பார்க்கவோ மனம் வருவதே இல்லைங்க. பொதுவா நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்க எல்லாருமே ஒரு நூலகம் மாதிரி தாங்க. அவங்களோட ஆலோசனைய அவங்களோட அனுபவத்தை நம்ம பின்பற்றி வாழ்ந்தோம்னா நாம வாழ்ற வாழ்க்கையில தோல்வியே வராதுங்க. இந்த வீடியோவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம தெரிவிங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது tamil panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.